ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது zero point Lakshmi, sorry 0%. Okay, உண்மையுமே எவ்வளவோ எதிர்பார்த்தோம், ஆனால் இப்படி புஸ்குன்னு போயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மறுபடியும் அவரோட கைகள் அசைகிற மாதிரி குமார் இதை காமிச்சு உயிரோடு தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சின்ன ட்விஸ்ட்டை சீக்கிரமாக கொடுத்துட்டாங்க. நான் கூட என்னமோன்னு நினச்சேன். ஆனால் இன்னொன்று ஒன்றே ஒன்று என்னென்னா, ராஜி வந்து இந்த டான்ஸ் ப்ரோக்ராமாக பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ஹோப் மட்டும் இருந்தது. ஸோ அன்வான்டாக அங்கே ஒரு 2 ரவுண்டு முடிச்சு இன்னும் ஒரு ரவுண்ட் இருக்குல்ல அப்படின்ட்டு ரொம்ப திருப்தியாக நம்ம கதிர் முன்னாடி ராஜியோட டான்ஸ் இருக்குது. இவ்வளோ ரணகலத்துலேயும் உங்களுக்கு இப்படி ஒரு பாயிண்டில் சந்தோஷமாக கண்டிப்பாக தானே. சரி, இந்த இடத்துல வந்து குமாருக்கு உயிரெலாம் போகலை, ஆனால் பட் அவரும் ஓவராக அப்டேட் கொடுத்துட்டாருங்க. பயப்படுற மாதிரி இல்லை, அவ்வளோதான். பிஎஸ் டீமுக்கு நன்றி, சேனலுக்கு நன்றி அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருந்தாரு. அச்சச்சோ அப்படிங்கிற மாதிரி இருந்தேன் நான் கூட. இவர் உயிரோடெல்லாம் இல்லாமல் இருந்தால் இப்படி சீனு, அப்புறம் போலீஸு கேஸுன்னா யார் பாப்பா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். உண்மை தானே. ஸோ ஓகே, இந்த இடத்துல வந்து இந்த சீன் எடுக்கும்போது வெங்கட் அங்கே தான் இருந்திருக்காரு. ஏன்னா சேம் காஸ்டியூமில் அவர் இங்கே வரார்ல, இவங்களை வந்து காப்பாற்றுறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கு இல்லையா. ஸோ சேம் டேலேயே நடந்திருக்கு. ஸோ இவங்க வந்தோடனே நம்மளுடைய கதிரும் செந்திலும் வந்தோடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறது சம்திங் அது ரிலேட்டடாக இருக்கும். ஒன்றும் பெரியதாக இல்லை அப்படிங்கும்போது இவங்க அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாத்துக்கும் தெரியும், மேபி பாண்டியனுக்கு எல்லாத்துக்கும் தெரிய வரலாம். அதில் அந்த சதீஷோட ஃபோனை வேறு இவங்க எடுக்காமல் இருக்காங்க அரசி, அது கொஞ்சம் கவனிக்கக்கூடியது. அதில் அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஸோ டிலே பண்ணுறது அது மாதிரி ஏதாச்சும் ஒன்று வரதுக்கு மேபி இருக்கலாம். பட் அரசி இது எல்லாமே சொல்லிடுவாங்களா சதீஷ்கிட்ட அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்து பாண்டியனுக்கும் தெரியுது அப்படின்ட்டு கண்டிப்பாக அதுவும் ஒரு எதிர்பார்ப்புகளோடு இருக்கும். இது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான ஒரு விஷயம் இப்படி தலையில் அடித்தது, இப்படி வந்து பண்ணது இப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் அரசி ரிலேட்டடான இஷ்யூவில் எதுலேயுமே தலையிட மாட்டாங்க அப்படின்ட்டு நம்மளோட ராஜியோட அப்பா சொன்னாங்களா, அது ஒரு பக்கம். ஆனால் ராஜியோட அப்பா இன்னொன்று வந்து மீனாவோட வேலைக்கு எதிராக அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் யோசிக்கும்படி இருக்குது. பட் பார்ப்போம் என்னதான் நடக்குது அப்கமிங்லான்ட்டு. நம்ம ஒரு ரூட்டில் கெஸ் பண்ணி நின்னா இல்லைங்க அப்படின்ட்டு எப்போவுமே வேறு ரூட்டில் தான் சம்டைம்ஸ் போகும், அந்த மாதிரி தான். ஆனால் ரொம்ப இழுக்காமல் டக்குன்னு இந்த சீனை முடிச்சது. இன்றைக்கி அவர் கையெல்லாம் அசைய நாங்கள் கூட பயந்துட்டோம். எல்லா ஃபேன்ஸோட மைண்ட் வாய்ஸையும் மைண்டில் வச்சுட்டு இந்த வீடியோ வந்து விடைபெறேன். ஸ்டேடியம்.